பக்கத்து நாட்டில இருந்து வந்திருக்கும் மரியாதைக்குரிய குருக்களே, விஜயநகரத்திற்கு வந்திருக்கும் விசேஷ விருந்தாளிகளே மற்றும் இந்த அரசவையில் வந்திருக்கும் அனைவரையும் நான் மகிழ்வோடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் ரொம்பவே பெருமையா உணர்ற தருணம் இது. அதுக்காக தான் நான் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடை பண்ணியிருக்கேன். இங்க வந்திருக்கிற எல்லாரையும் நான் மகிழ்ச்சியோட வரவேற்கிறேன். அதோட நீங்க எல்லாரும் வந்ததுக்கு உங்களுக்கு நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க உங்களுக்கான இருப்பிடங்கள்ல உட்காருங்க. மகாமந்திரியாரே,
மகாராஜா. உத்தரவு மகாராஜா.
சேவகரே, பண்டித ராமகிருஷ்ணாவுக்கு கௌரவமா வழங்க போற அந்த பதக்கத்தை எல்லாருக்கும் காட்டுங்க.
அந்த பதக்கத்தை பாத்தியா? எத்தனை வைரம் இருக்கு பாரு.
பண்டித ராமகிருஷ்ணா
மகாராஜா
வாங்க.
உத்தரவு மகாராஜா.
சேவகரே, வந்திருக்கிறவங்க கிட்ட சொல்லிடுங்க, இன்னைக்கு அரசவையில முக்கியமான நிகழ்ச்சி நடக்க போகுதுன்னு. அதனால நாளைக்கு வந்து அவங்களோட பிரச்சனைகளை அரசவையில சொல்லலான்னு.
நில்லுங்க. அவர் யாரா இருந்தாலும் உடனே அவரை உள்ள வர சொல்லுங்க.
ஆனா மகாராஜா, இங்க நம்மளோட நிகழ்ச்சி.
மகாமந்திரியாரே, ஒரு அரசருடைய முதன்மையான கடமை என்னவா இருக்கணும்னா தன் மக்களுடைய பிரச்சனையை உடனடியா தீர்த்து வைக்கிறது தான். நிகழ்ச்சி நடக்குதுங்கிற சந்தோஷத்துல என்னுடைய பொறுப்புகளை என்னால தட்டி கழிக்க முடியாது மந்திரியாரே.
எனக்கு புரிஞ்சது மகாராஜா.
அ, குருஜி குருஜி ஞாபகம் இருக்கா? நல்லா பாருங்க. போன வருஷம் நீங்க இந்த விவசாயி கிட்ட தான் பணத்தை ஏமாத்தி புடுங்குனீங்க.
குருவே, இவன் என்ன சொல்ல வரானா, நீங்க இவரோட வீட்டுக்கு தானே போன வருஷம் பூஜைக்குன்னு போயிருந்தீங்க, அத தான் சொல்றான். ஓ.
வணக்கம் மகாராஜா. மகாராஜா, என்னோட பேர் விஷ்ணுராமன். இப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் இங்க நடக்கும்போது என்னோட பிரச்சனையை இங்க கொண்டு வந்ததுக்காக நான் எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா மகாராஜா, நீங்க மரியாதை செலுத்த வேண்டியது அதுக்கான தகுதி இருக்கிறவங்களுக்கு தான்.
ஒரு நிமிஷம். பண்டிதர் ராமகிருஷ்ணவுடைய தகுதியை பத்தி இங்க வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா?
பண்டிதர் ராமகிருஷ்ணர் தான் கொடுத்தாரு மகாராஜா. மகாராஜா, அவரால தான் எங்களுக்கு எல்லாமே நஷ்டமாயிடுச்சு. என்னோட மனைவி, என்னோட விவசாயம், என்னோட மொத்த வாழ்க்கையையும் இவர் வீணடிச்சிட்டாரு மகாராஜா.
நீங்க கொஞ்சம் தெளிவா என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணா என் மனைவியோட புத்தியை கெடுத்துட்டாரு. எனக்கு நல்லா தெரியும் இவர் என்னோட மனைவியோட தொடர்புல இருக்காருன்னு. அதனாலதான் நான் மத்த ஊருக்கு விவசாயத்துக்காக போறதில்ல. அட கடவுளே! இவர் சொல்றதெல்லாம் கேட்டுதான் என்னோட மனைவி என்ன வேற ஊர்ல விவசாயம் செய்ய சொன்னாங்க. நான் வீட்டுல இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்ச அவரு என்னோட மனைவிய எனக்கு எதிராக திருப்பிட்டாரு. இப்ப நான் திரும்பி வந்துட்டேன் மகாராஜா. ஆனா என்னோட மனைவி என்னோட விவசாயத்தை நான் செய்யறதுக்கே என்ன அனுமதிக்கல.
தேவி, உங்களுடைய கணவர் சொல்றதெல்லாம் உண்மையா?
உண்மைதான் மகாராஜா, நூறு சதவீதம் உண்மை. அவர் சொல்றது உண்மைதான். அவரோட விவசாயத்தை அவரையே பண்ண விடாம இருந்ததுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைதான் அது. என் கணவர்கிட்டயே நான் தப்பா நடந்துக்கிட்டேன்ற குற்றச்சாட்டை ஏத்துக்கிறதுக்கு பின்னாடி இருக்க வலியோட உண்மை.
அப்புறம்
ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் இருங்க தேவி அவர்களே. ஏதேதோ சுத்தி வளைச்சு பேசி நடந்த விஷயத்தை மறைக்கணும்னு நினைக்காதீங்க. மகாராஜா, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. வீட்டோடையே இருக்கிற ஒரு பெண் விவசாயத்துல எதுக்கு தலையிடணும் மகாராஜா? சொல்லுங்க. அப்புறம் நீங்க உங்களோட பேரு என்னன்னு சொன்னீங்க?
விஷ்ணு ராமன்.
விஷ்ணு ரமன் அவர்களே, உங்க மேலேயும் தான் தவறு இருக்கு. யாராவது இவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு பெண்ணை நம்பி விட்டுட்டு போவாங்களா என்ன? யாருமே பண்ண மாட்டாங்க, பண்ணவும் கூடாது. என்னையே உதாரணமா எடுத்துக்கிட்டு நீங்க கத்துக்கணும். என் மனைவி எப்பவுமே என் மேல இருக்கிற பக்தியில மூழ்கி இருப்பாங்க. என் மேல இருக்கிற பக்தியில அவங்க எவ்வளவு மூழ்கி இருப்பாங்கன்னா, அவங்களுக்கு என்ன தவிர இந்த உலகத்துல வேற எதுவுமே முக்கியம்னு நினைக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் கணவர் மேல இருக்கிற பக்தி தான் எல்லாத்தையும் விட முக்கியம், எல்லாத்தையும் விட புனிதம்.
பண்டித ராமகிருஷ்ணா.
மகாராஜா, விஷயம் என்னன்னா, விஷ்ணு அவர்கள் அவருடைய விவசாயத்துல ரொம்ப காலமாவே நஷ்டத்தை மட்டும்தான் பார்த்திருக்காரு. தன்னையே திவாலானவராகவும் அறிவிச்சுக்கணும்னு நினைச்சாரு. ஆனா என்னுடைய யோசனைப்படி இவருடைய மனைவி தேவ் பிரியா இவரை வேற ஒரு ஊருக்கு போய் விவசாயம் பண்ணும்படி வற்புறுத்தினாங்க. அப்புறம் இவங்களே சுயமா இங்க இருக்கிற விவசாயத்தை சமாளிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இவங்க பண்ண விவசாயத்துல நல்ல லாபம் வந்துச்சு. மகாராஜா, நான் இப்படி ஒரு யோசனையை கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, திரு விஷ்ணு ரமன் அவர்கள் ஊருக்கு திரும்பி வந்ததும் அவருடைய விவசாயம் லாபத்துல இருக்கிறத பார்த்ததும் அவருடைய தப்பு அவர் உணருவாருன்னு நான் நினைச்சேன். அவர் தவற திருத்திக்க முடியும்னு மட்டும்தான் நம்பினேன், அவ்வளவுதான்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அப்ப எனக்கு விவசாயம் பண்றதுக்கான தகுதி இல்லைன்னு சொல்றீங்களா? எனக்கு வியாபாரம் பண்றதுக்கான திறமை இல்லையா? ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த வியாபாரம் என்னோட திட்டத்தினால மட்டும்தான் இப்படி வளர்ந்து நிக்குது. என்னோட திட்டம் தான் இந்த வியாபாரத்துக்கான அஸ்திபாரம்.
விஷ்ணு ரமன் அவர்களே, நான் எப்போ உங்களுக்கு திறமையே இல்லைன்னு சொன்னேன்? கண்டிப்பா உங்களுடைய உழைப்பாலையும் திறமையாலையும் தான் இவ்வளவு வளர்ந்திருக்கீங்க. ஆனாலும்
என்ன எப்ப பார்த்தாலும் ஆனா ஆனா ஆனான்னு என்ன பண்டித ராமகிருஷ்ணா? விவசாயம் பண்றது பொதுவா ஒரு ஆம்பளையோட வேலை. அந்த ஈஸ்வரனோட விதிமுறைகளை மீறுறது ரொம்ப பெரிய தப்பு. அப்படி ஒரு விதிமுறையை மீறி புது விதிமுறையை கொண்டு வர்றது பேரழிவை கொண்டு வரும்னு உங்களுக்கு தெரியாதா?
சரியா சொன்னீங்க குருவே, சரியா சொன்னீங்க.
சரியா சொன்னீங்க.
சரியா சொன்னீங்க குருவே, சரியா சொன்னீங்க. நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும்.
பிரமாதமா பிரமாதமா சொன்னீங்க.
சொன்னீங்க நீங்க. சரியா தான் சொன்னீங்க.
மகாராஜா, அஸ்திவாரம் திடமா இருக்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அஸ்திவாரம் திடமா இருந்தா தான் கட்டடத்தை கட்ட முடியும். மகாராஜா, இந்த அஸ்திவாரம் இருக்கு இல்லையா, அது என்னங்க?
கேளுங்க கொஞ்சம்.
குருவே, நேரடியா விஷயத்துக்கு வாங்க.
எப்ப பாரு எதுக்கு சுத்தி வளைச்சே பேசுறீங்க?
மகாராஜா, இந்த பெண்மணி பண்ணிருக்கிற விஷயம் நம்ம கலாச்சாரத்துக்கு எதிரான விஷயம். நம்மளோட சமுதாயத்துல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது ஒரு ஆணோட வேலை. அது ஒரு பெண் பண்ண வேண்டிய வேலையே கிடையாது. பொதுவா பெண்கள் வீட்டை பாத்துக்கிறது, வீட்டுல இருந்து அடுப்பை பத்த வைக்கிறது, சமையல் பண்றது, பசங்களை நல்லபடியா பாத்துக்கிறது, இது மட்டும் இல்லாம நிறைய வேலை இருக்கும், அதை செய்யட்டும். இது எல்லாமே நம்ம சாஸ்திரத்திலேயே எழுதியிருக்கு மகாராஜா. யாராவது இந்த விதிமுறையை மீற முயற்சி பண்ணா அது பெரிய தப்பாயிடும்.
சரியா சொன்னீங்க குருவே, சரியா சொன்னீங்க. ஒரு பெண் விவசாயம் எடுத்து பண்றது அது சரியா வராது. ஆமா ஆமா, குரு சரியா தான் சொல்றாரு. குரு சொன்னா சரியா தான் இருக்கும், எந்த மாற்றமும் இல்ல.
அமைதியா இருங்க. இங்க பாருங்க, விவசாயத்தை நீங்க தான் முதல்ல ஆரம்பிச்சீங்க. ஆனா நீங்க ஊர்ல இல்லாதப்ப உங்களுடைய மனைவி அது நஷ்டம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் கூட விவசாயத்தை பண்ணி லாபம் பார்த்திருக்காங்க. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேருமே விவசாயத்துக்கு தகுதியானவங்க தான். அதனால அந்த விவசாயத்தை நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை செஞ்சாகணும்.
மன்னிக்கணும் மகாராஜா, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா மகாராணி சின்னாதேவி, கேளுங்க.
ஒரு பெண் ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறா. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பெண் அந்த குழந்தையை விட்டுட்டு தூரமா போக வேண்டியிருந்ததா. அந்த குழந்தைய நல்லபடியா பார்த்து வளர்த்தது அவங்க பக்கத்து வீட்டுல இருந்த ஏழை விதவை பெண். ரொம்ப பாசமா வளர்த்தாங்க. ஒரே ஒரு ரொட்டி இருந்தாலும் அவங்க பசியோட இருந்து அந்த குழந்தையோட பசியை தீத்தாங்க. அவங்க வாழ்க்கையவே அந்த பையனுக்காக அர்ப்பணிச்சு அவனை வளர்த்தாங்க. இப்ப ஒருவேளை திடீர்னு சில வருடங்களுக்கு அப்புறம் அந்த பையனை பெத்த அந்த அம்மா திரும்ப வராங்க. வந்து அந்த பையன் மேல அதிகாரம் செலுத்துறாங்க. அவனை கூடவே கூட்டிட்டு போறதா அடம் பிடிக்கிறாங்க. அப்ப அது சரியா இருக்குமா மகாராஜா?
இதுல வந்து யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல மகாராணி சின்னாதேவி அவர்களே. எப்பவுமே பெத்த தாயை விட வளர்த்த தாய்க்கு தான் உரிமை ரொம்ப அதிகமா இருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா இந்த கேள்விக்கும் விஷ்ணுரமன் அவர்களோட பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்?
பெத்தெடுத்த அம்மா விஷ்ணுரமன் அவர்கள். அந்த குழந்தை தான் இவரோட வியாபாரம். அந்த குழந்தைய நல்லபடியா வளர்த்து விட்டது இவரோட மனைவி தேவி தேவ்பிரியா. இப்ப நான் என்ன கேட்க வரேன்னா, இப்படி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்த எப்படி விஷ்ணுரமன் அவர்களோட பிரச்சனையோட சம்மந்தப்படுத்தாம இருக்க முடியும் குருவே? மகாராஜா, கண்டிப்பா விஷ்ணுரமன் அவர்கள் தான் அஸ்திவாரத்தை கட்டினாரு. ஆனா வியாபாரத்துல பிரச்சனை இருந்தது. தேவி தேவப்பிரியா அவர்கள் அவங்க திறமையை வச்சு வளர்த்தாங்க, வியாபாரத்தை பெருக்குனாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் விஷ்ணுராமன் அவர்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஆனா தினமும் வியாபாரத்தை பாத்துக்கிறது தேவி தேவப்பிரியாவா தான் இருக்கணும்.
ஆனா மகாராணி சின்னாதேவி அவர்களே, தேவப்பிரியா ஒரு பெண்.
ஆண் பெண்ணுன்னு எதுவுமே இல்ல. அவங்கள என்னைக்கும் குறைச்சு எடை போட்டுறாதீங்க. ஒரு பெண் இல்லைன்னா ஒரு ஆணால பிறக்க கூட முடியாது. பிரசவத்தோட வழியில ஒவ்வொரு பெண்ணும் இங்க செத்து பிழைக்கிறாங்க. ஆனாலும் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. ஆண்களால நினைச்சு கூட பார்க்க முடியாத அந்த வழியில ஒரு பெண் அவ குழந்தைக்காக ஒரு அழகான உலகத்தையே உருவாக்குவா.
சரியா சொன்னாங்க மகாராணி சின்னாதேவி அவர்கள்.
அற்புதம் மகாராணி சின்னாதேவி அவர்களே, நீங்க சொன்ன எல்லாத்தையுமே நான் ஏத்துக்கிறேன். விஷ்ணுரமன் அவர்களே.
சொல்லுங்க மகாராஜா.
என்னுடைய முடிவு என்னன்னா, யோசனைகளை நீங்க பண்ணுங்க, ஆனா வியாபாரத்தை பாத்துக்கிறது உங்க மனைவியா இருக்கட்டும்.
உங்க உத்தரவுப்படியே நடந்துக்கிறேன் மகாராஜா. மகாராணி சின்னாதேவி சொன்னப்போ எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. ஒரு ஆணோட வாழ்க்கையில ஒரு பெண் எவ்வளவு முக்கியம்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா மகாராஜா, எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் தோணுது. இந்த ஒரு முக்கியத்துவம் மகாராணி சின்னாதேவி அவர்களுக்கும் திருமலாம்பா அவர்களுக்கும் கிடைக்குமா என்ன? அவங்களுக்கு உங்க ராஜசபையில சரிசமமான பங்குண்டா? மகாராஜா, எனக்கு கேட்க தோணுச்சு கேட்டேன். நான் பண்ண தப்ப நான் ஒத்துக்கிறேன் மகாராஜா. எனக்கு கிளம்ப அனுமதி கொடுங்க. நன்றி மகாராஜா.
போலாம்.
மந்திரியாரே, ஏதாவது பண்ணுங்க.
ஆ
மகாராஜா மௌனமா இருக்காரு.
ஆ பண்றேன். மகாராஜா, மகாராஜா,
ஒரு வித்வானுக்கு பதக்கம் கிடைக்கிறது இவ்வளவு வித்வான்களுக்கு முன்னாடி நடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காரணத்துக்காக தான் உங்க எல்லாரையும் நான் அழைச்சேன். பண்டிதர் ராமகிருஷ்ணா நம்ம ராஜ்யத்துக்கு கிடைச்ச ஒரு அபூர்வமான பரிசு. அவருடைய புத்திசாலித்தனத்தை வச்சு பல தடவை என்னையும் நம்மளுடைய ராஜ்யத்தையும் பிரச்சனைகள்ல இருந்து மீட்டிருக்காரு. இந்த காரணத்துக்காக தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பண்டித ராமகிருஷ்ணாவை கௌரவிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. பண்டித ராமகிருஷ்ணாவுக்கு பதக்கத்தை கொடுத்து கௌரவிக்கிறதுக்கு முன்னாடி நான் இன்றைய நாளை இன்னும் விசேஷமா ஆக்கணும்னு நினைக்கிறேன். கடந்த ஒரு மாத காலமா பண்டித ராமகிருஷ்ணா நான் எழுதின கிரந்தங்களை மொழிபெயர்த்துக்கிட்டு வரார். இன்னைக்கு உங்க எல்லார் முன்னாடியும் அந்த மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட கிரந்தங்களை நான் வெளியிட போறேன். அப்பதான் நான் எழுதின என் கிரந்தங்கள் மக்களுக்கு அவங்களுடைய பாஷையில எளிமையா போய் சேரும்.
இப்ப என்ன பண்ண போற பண்டிதர் ராமகிருஷ்ணா?
லாமா, எனக்கு வயிறு வலிக்கிற மாதிரி நடிக்கட்டா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
நான் என்ன ஆசைப்படுறேன்னா, நீங்க எல்லாரும் முன்னாடியும் அந்த மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட கிரந்தங்களை வெளியிடணும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா மொழிபெயர்ப்பு செஞ்ச கிரந்தமா?
ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் உணர்ச்சி பூர்வமானதாகவும் இருக்கும்.
நாங்க மகாராஜா எழுதி பண்டித ராமகிருஷ்ணா மொழியேற்பு செஞ்ச கிரந்தத்தை கேட்க ரொம்பவே ஆவலா இருக்கும்.
நானும் தான் ரொம்பவே ஆவலா இருக்கேன்.
சீக்கிரமே பண்டிதர் ராமகிருஷ்ணா என்னுடைய மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட கிரந்தங்களை வெளியிட்டு உங்களை மகிழ்விப்பார்.
எடு பண்டிதர் ராமகிருஷ்ணா, கிரந்தங்களை எடு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா,
என்ன மன்னிக்கணும் மகாராஜா, நான் மொழிபெயர்ப்பு வேலையை இன்னும் பூர்த்தி செய்யல.
என்ன?